அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். ஐசரி கணேசுடைய இல்ல திருமண விழால சீமானுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை பத்தி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ்நாடுன்னு மட்டும் இல்லாம இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா வேல்ஸ் இன்ஸ்டியூட் அப்படின்னா நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்படி ஒரு பெரிய ப்ரொடியூசராகவும் ஸ்கூல் காலேஜஸ் நடத்திட்டு வர ஐசரி கணேசனுடைய இல்ல திருமண விழால பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் பங்கேற்றிருந்தாரு. இந்த ஒரு விழால தமிழ் சினிமால முக்கியமான நடிகர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா பங்கேற்றிருந்தாங்க. பெரிய பெரிய தொழிலதிபர்கள், பெரிய பெரிய அரசியல்வாதிகள் அப்படின்னு கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலன்னு மட்டும் இல்லாம இந்திய அளவில் மிக முக்கிய ஆளுமையான நபர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா இந்த விழாவில் கலந்துருந்தாங்க. இந்த விழால சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட பார்த்தீங்கன்னா கலந்துட்டு இருந்தாரு. இப்படி அனைத்து ஊடகங்களும் அனைத்து மக்களுமே இவங்களுக்கு மட்டும்தான் முன்னிலையை கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம அனைவருமே எதிர்பார்த்திருந்த வேலையில தான் சீமான் அவர்கள் வந்த உடனே அங்கிருந்த ஒரு பெரிய இளைஞர்கள் பட்டாலுமே ஓடி போயிட்டு சீமானிடம் பேசினதும் புகைப்படம் எடுத்துக்கொண்டதும், அதுக்கு அடுத்தபடியாக ஊடகங்கள் ஓடி போய் சீமான் இடத்துல நின்று பேசிட்டு இருந்ததும் பார்த்தீங்கன்னா பார்க்குற அனைவரையுமே இவர் உண்மையிலேயே வெறும் அரசியல்வாதி தானா இல்ல ஒரு உச்சக்கட்ட நடிகரா அப்படின்னு அனைவருமே யோசிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா ஒரு விஜய் ரஜினிக்கு உண்டான ஆளுமை அரசியல் துறையிலிருந்து சீமானுக்கு கிடைக்குது அப்படின்னா உண்மையிலேயே இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சம்பவம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இது வரைக்கும் எவ்வளவோ அரசியல்வாதிகள் இருந்திருந்தாலும் எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக ஒரு மிகப்பெரிய ஆளுமை யாருக்குமே கிடைக்கல, ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் யாருக்கும் தரல அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. இப்படி இருக்கும்போது இது வரைக்கும் ஆட்சிக்கோ அல்லது ஒரு எதிர்கட்சியாக கூட அமராத ஒரு கட்சிக்கு தமிழ்நாடே இவ்வளோ ஆதரவு கொடுக்குது அப்படின்றது ஒட்டுமொத்த தமிழகத்தையும் திரும்பி பார்க்க வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். கொஞ்ச நேரத்துக்கு அந்த விழால சீமானவர்களை உள்ளேயே விடாம அங்கிருந்த அனைத்து இளைஞர்களுமே பார்த்தீங்கன்னா சீமானோட புகைப்படம் எடுத்துக்கொண்டதும் அதற்கு பிறகு நீங்க தான் தமிழ்நாட்டுடைய முதல்வராக வரணும் அப்படின்னு பேசிட்டு இருந்ததெல்லாம் உண்மையிலேயே மெய்சில் இருக்கக்கூடிய விஷயமாக தான் இருந்துச்சு. சீமானுக்கு இந்த ஒரு விஷயம் ஒரு பெரிய ஊக்குவிக்கக்கூடிய விஷயமாக மாறி இருக்கும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்மளால ஆட்சியில் ஏற முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வியை நம்மளை தவிர அனைவருமே நம்மளை பார்த்து கேட்டுட்டு இருக்காங்களே அப்படின்றதான் சீமானுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மனக்கவலையாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டு மக்கள் இந்த அளவுக்கு சீமானுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்றதா உண்மையிலேயே அவங்களை அடுத்த கட்டத்திற்கு நகர வைக்கும் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், தமிழ்நாட்டு இளைஞர்கள் இந்த அளவுக்கு சீமானுக்கு ஆதரவு கொடுப்பதை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் உங்களுடைய கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.